மத்ததுதான் விருந்து கொடுக்கிறது சாப்பாடு விருந்தாளிகள் வீட்டுக்கு எடுக்க ஹோட்டலில் போய் தங்க வைக்கிறது அல்ல வீடு கட்டும் பொழுது ரூம கட்டுங்க விருந்தாளிக்கு அல்லாட ரஹமத்து கூட வீட்டுக்கு வரும் வீட்டில் உள்ள முசீபத்தில் போய் உயிரும் நாங்கள் மௌத்தான சக்கராத்தில் கிடக்க கூட மாடு இருக்கிற எல்லாரும் சக்கராத்தில் இருக்கார் மாடு இருந்து அள்ளி கொடுப்போம் கடைசி நேரம் அது நேரத்தில் கொடுங்க நல்லாட பறக்க திறன் உங்களுக்கு என்ன குறை கிழமை கிழமை சாப்பாடை கொடுங்க பறக்க நீண்ட ஆயுள் கிடைக்கும் உங்களுக்கு விருந்தாளியை கூப்பிடுங்க ஊருக்கு வாராங்க விருந்தாளிகள் வீட்டை கூட்டிட்டு போம் இருக்கிறத கொடுங்க சாப்பாடு சகோதரர்களே இந்த நல்ல பழக்கம் தான் இன்ஃபாக் செலவழி பழக்கம் சமூகத்தில் இப்ராஹிம் அலை சலாம் விருந்தாளிகள் வந்துட்டாங்க இப்ப நாம விருந்தாளி வந்தா என்ன செய்வோம் கடைக்கு ஓடி கொத்த வாங்கி கொடுப்போம் கொஞ்சம் இருங்க செலவம் விருந்தாளியை கண்டாலே ஓடிடுவோம் மத்த பக்கம் அல்லா ஊட்ட செலவே ஆ அதெல்லாம் முசீபத் பழக்கம் கண்டா வரவேற்று கூட்டிட்டு போகணும் கண்டா வரவேற்று மதியம் முஸ்லீமுடைய பழக்கம் அதான் முஸ்லீம் அறிக்க முடியல ஒரு காஃபி வந்துட்டார் ஒரு தமிழர் வந்துட்டார் ஒரு என்னுடைய பௌத்த சகோதரர் வந்துட்டார் வீட்டை கூப்பிட்டு சாப்பாட்டை கொடு ஹசரத் இப்ராஹிம் அலை இஸ்லாமோட வீட்டில் விருந்தாளிகள் வந்துட்டாங்க இப்ராஹிம் அலி என்ன செஞ்சாங்க போய் ஒழிச்சாங்களா விருந்தாளி வந்தாச்சு வெளில மறைஞ்சிருவோம் செலவு போய் என்ன செஞ்சாங்க ஒரு மாட்டை அறுத்து பொறிச்சாங்க எதா அறுத்து பொறிச்சாங்க நீ பெரிய பெரிய மாடு கொடுக்காட்டி பரவாயில்ல சின்ன சின்ன கோழியை கொடு வெளியோ மாட்டை பொறித்து கொண்டது ஃபக்கார் ப்ராபாவோ இலையையும் ஃபக்கார் அலா தா கொடுத்து கேட்டு சொன்னாங்களா சாப்பிட மாட்டீங்களா இந்த விருந்தாளியோட எப்படி பேசணுன்றதையும் படிச்சு சொன்னார் சாப்பிடும்போதுன்னு சொல்லப்படா விருந்தாளியை பார்த்து சாப்பிடுங்க சாப்பிடுக்க இல்லை அலா தா குலூன் சாப்பிட மாட்டீங்களா என்ன ரஹ்மத் தோன்றி வீட்டு மாட்டை பொறித்து வைக்கிறண்டா ஒரு மாட்டை பொறித்து ஃபக்கார் ப்ராபாவோ இப்ப இப்ப ராய் ம பாக்குறாங்க கை வருது இல்ல சாப்பிடுறது ஃபவு ஜெ சமீன் ஓ பயம் பிடிச்சிடுச்சு சொன்னாங்க அவங்க பயப்படாதே காலூல அ தஹாப் பயப்படாதே நாங்க மலைக்கோடு வந்திருக்கிறோம் யாரு ஜிப்ரியில் லைசலாம் மீகா இலைஸ்லா கோடிக்கும் விருந்து இவங்க நினைச்சான்னு சாப்பிடுவாங்க சாப்பிட இல்லை சொன்னாங்க உங்களுக்கு இஸ்ஹாக் அலைசலாம் இந்த புள்ள கிடைக்கும் என்று நன்மாராயத்தை சொல்ல வந்தோம் இப்பதான் கேட்டாங்க قال فما خطبكم ايها المرسلون قالوا اننا ارسلنا الى قوم مجرمين அடுத்து லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை அழிக்க வந்தோம் நாங்க அவ விருந்து சகோதரர்களே நாங்க விருந்து கொடுக்க பலவோம் இன்ஷா அல்லாஹ் வெள்ளி கிழமை வந்தா ஒரு ஆள் அப்படியே கையில பிடிச்சி கூட்டிட்டு போய் தோடு வீட்டை சமைச்சா ஒத்தரை எடுத்துட்டு போய் தோ அது என்ன அறிக்கை பெண்களை பழக்கம் பிள்ளைகளை பழக்கம் பெண்கள் பிள்ளைகளை பழக்கி எடுக்கணும் எங்கள ஒவ்வொரு வீட்டிலையும் விருந்து ஒரு ரூம் வச்சு கொள்ளணும் எந்த நாளும் விருந்தாளி வரணும் வீட்டுக்கு அல்லாட பறக்கத்து வருது ராமத்து வருது சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு கையை பிடிச்சி கூட்டிடுவா டெய் பலாத்காரமா சாப்பாடு கேட்டாலே தராள ஒன்றியா பலாத்காரமா சாப்பாடு தாண்டாலும் ஆ எங்கள விருப்பம் இல்லாமல் தரையில சாப்பாடு நனியமிக்க சகோதரர்களே இந்த நல்ல பழக்கங்கள் தான் அல்லா எங்களை சொல்லித்தாரான் நீங்க செலவழிங்க மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால் இவரு மறுபடியும் எல்லாம் சொல்றாங்க ரசூல்லாட்ட உட்கார்ந்து இருந்தோம் அபுபக்கர் சித்திக் ரவி எல்லாம் வாராங்க அவங்களோட உடுப்புல பட்டன் இல்லை அப்படியே நெஞ்சி உடுத்து வாராங்க ஜிபில் அலை சலாம் வந்து சொன்னாங்க அல்லாஹ் அபுபக் ரவி அல்லாக்கு சலாம் சொன்னதாக சொல்லுங்க யா முகமத் மாலி அரா அபா பக்ர அலைஹி அபா அது கது ஹல்லா அலா சதுரிகி பிஹிலால் என்ன உடுப்புல பட்டன் எல்லாம் இல்லாம அப்படியே கௌரால நெஞ்சி வந்திருக்கிறாரு சொன்னாங்க ஜிப்ரீல் அபுபக்கரதி எல்லாம் முழு பணத்தையும் எனக்கு செலவழிச்சிட்டார் முழு பணத்தையும் எனக்கு செலவழிச்சிட்டார் சொன்னாங்க ஜிபிர் அலி சலாம் அல்லா சலாம் சொன்னதாக சொல்லுங்க அபுபக் ரதி அல்ல அவங்களுக்கு அவர்கிட்ட கேளு இந்த ஏழ்மையில அல்லாவை பொருந்திக் கொள்றீங்களா இல்லது அல்லாவை கோவிக்கிறீங்களா நபி அவங்க அபுபக்கரை பார்த்து கேட்டாங்க அபுபக்கர் ஜிபிர் அலி சலாம் உங்களுக்கு சலாம் சொல்றாங்க நீங்க இந்த ஏழ்மையில அல்லாவை பொருந்திக் கொள்றீங்களா அல்லாவை கோவிக்கிறீங்களா உடனே அபுபக்கர் அழ ஆரம்பிச்சுட்டாங்க சொன்னா ஒண்ணிக்கையான ரப்ப நான் பொன் பொருள ஆரம்பித்தார்கள் செலவழிக்கிற பழக்கம் சகோதரர்களே எங்களை சொர்க்கத்துக்கு எடுத்து போய் நல்ல பழக்கம் இது